First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட அதிமுக வந்து பாஜக கைக்கு முழுசாக மாறப்போகுது அப்படின்றதான் பார்க்குறோம். அதுக்கான நாள் நெருங்கி விட்டது. அது இப்போவோ அப்போவோ இருக்குது அப்படின்றது தான். இப்போ தமிழ்நாட்டில் முதல் முறையாக, அதாவது இந்த செங்கோட்டையன் விவகாரம் வந்தப்போ அது வந்து ஒரு போஸ்டர் விவகாரம், அதில் ஜெயலலிதா படம் போடல, இவங்க படம் எம்ஜிஆர் படம் போடலன்னு சொல்லி செங்கோட்டையன் ஒரு பிரச்சனையை கிளப்பியதாக ஒரு செய்தி வெளியான போதே, அது வந்து போஸ்டருக்கான பிரச்சனை கிடையாது, பாஜக மேலிடம் செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக கொண்டு வருவதற்கான எல்லா வேலைகளையும் துவங்கி விட்டாச்சு. குறிப்பாக இபிஎஸ் வந்து ஓவராக ஏறி அடித்து இபிஎஸ்க்கு எந்த அதிகாரமும் இல்லை எல்லாம் இருக்கும்போது மத்தியில் வலுவாக இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதிராகவே தனி ஒரு சிங்கிள் மேன் அந்த ஆட்டம் காட்டும்போது இபிஎஸ்க்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது டெல்லியிலேருந்து. என்ன அப்படின்னா, ஒழுங்காக இந்த குறிப்பிட்ட தேதிக்குள்ளே ஒழுங்காக அதிமுக பாஜக கூட்டணி நீயே அறிவிக்கணும், இல்லைன்னா ஜெயிலுக்கு போயிடுவோம், இல்லை கட்சியை பிடுங்கிடுவோம், இல்லை அதையும் தாண்டி கட்சி தொண்டர்களை மிக ஒற்றுமையாக வைத்திருந்தாலும் ரெட்டலையை பிடுங்கிடுவோம், ஏன்னா பிடுங்கி நாங்கள் வேறு ஆளுக்கு கொடுத்து அவரை பொதுச் செயலாளராக ஆக்கிடுவோம். இதுதான் அவர்களுடைய இது. ஸோ இப்படி இருக்கும்போது அதற்கும் எடப்பாடி மயங்களை ம இது பண்ணலை அப்படிங்கும்போது அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது என்னென்னா, சசிகலா, அதாவது இவர்களுடைய கணக்கு என்னென்னா, அதிமுக ஜெ ஜெயலலிதாவை தவிர, ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் ஜெயலலிதாவை தவிர உள்ள அனைவரும் ஒன்றாக இருக்க வேண்டும், அதிமுக அப்படியே இருக்க வேண்டும், ஜெயலலிதா மறைஞ்சிட்டாப்ல, அப்போ எல்லாத்தையும் ஒருங்க ஒருங்கிணைத்து ஒட்டுமொத்தமாக சிந்தாமல் சிதறாமல் அதிமுக ஓட்டுக்களை அறுவடை செய்து அந்த அறுவடையும் நாங்கள் தான் செய்வோம் அப்படின்ற மாதிரியான ஒரு திட்டத்தில் தான் இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டுமொத்த அதிமுகவையும் எல்லாரையும், அதாவது சசிகலா, தினகரன் தினகரன் வெளியே போனதுனால தினகரனை கூட்டணியில் சேர்த்துக்கணும், இபிஎஸ்ஸை உள்ளே சேர்க்கணும், ஓபிஎஸ்ஸை உள்ளே சேர்க்கணும், சசிகலா உள்ளே சேர்க்கணும், இப்படி ஒருங்கிணைந்த அதிமுக எங்களுக்கு வேணும், அதோட நீ வந்து வந்தீங்கன்னா தான் நாங்கள் வந்து கூட்டணி இதுக்கே வருவோம், அது போக நாங்கள் தான் கூட்டணிக்கு தலைமை ஏற்போம்னு சொல்லி அண்ணாமலை சொன்னது ஞாபகம் இருக்கும். ஏண்டா ஒன்று ரெண்டு சீட்டை வாங்கிட்டு உங்களுக்கு ரெண்டு ஜெயலலிதா இருக்கும்போது நாலு சீட்டு கொடுத்ததே பெருசு, ஆனால் நீங்கள் வந்து கூட்டணிக்கு தலைமையானலாம் எல்லாம் நக்கல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அந்த டைமில். ஆனால் அது உண்மை, இவர்கள் போட்ட திட்டம் உண்மைன்றதை இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்றதை நம்ம என்ன பிரேக் பண்ணோம் அப்படின்னா, இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டில் நூறு இடங்களை பாஜக எடுத்துக்கிறோம், நூற்றி முப்பத்தி நாலு தான் அதிமுகவுக்கு தரோம். அந்த நூறில் அவர்கள் பிச்சு பிச்சு பேசிக்கிறாங்க, பாமகவுக்கு ஒரு முப்பது, பாஜக முப்பதுன்னு அவங்களா பிரிச்சுக்குவாங்க. இந்த கூட்டணிக்கு தலைமை யார் அப்படின்னா பாஜக. இதுதான் அவர்கள் திட்டம். அதுக்கப்புறம் சசிகலாவும் ஓபிஎஸ் எல்லாம் உள்ள கட்சிக்குள்ளே சேர்க்கணும். இதுக்கு எதுக்குமே எடப்பாடி உடன்படலை. எடப்பாடிக்கு பாஜகவில் சேர்றதுல எந்த விதமான ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் மீண்டும் ஓபிஎஸ்ஸை சேர்க்கறதுல கூட ஒரு ஒரு உள்ள சேர்த்துக்கலாம். ஆனால் சசிகலா உள்ளே வருவதையோ தினகரன் உள்ளே வருவதையோ இபிஎஸ் விரும்பவே இல்லை. அதனால் என்ன வேணாலும் என்ன பார்த்துக்கலாம்னு சொல்லி தான் பாஜகவை எதிர்த்து லாபி பண்ணும்போது வச்ச இறுக்கி ஆப் அடித்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, செங்கோட்டையனை களத்தில் இறக்கி வர்றதுக்காக கட்சியின் மூத்த நிர்வாகிகள்லாம் போய் பேசினாங்கல்ல டெல்லியில், அது தங்கமணி, ரங்கமணி, வேலுமணிலாம் இவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க, நாங்கள் ஒருத்தரை சொல்லுவோம், அவர் தான் பொதுச் செயலாளர். ஏன்னா இந்த கவுண்டர் கட்சி, இந்த கொங்கு பெல்ட்டு இதெல்லாம் இருக்கக்கூடாது, அவர் கவுண்டராக இருந்தாலும் பொதுவான ஒரு தலைவராக இருக்கு, நாங்கள் சொல்கிறோம் போயிட்டு வான்னு அனுப்பி விட்டாங்க. அதை கேட்டு வந்தவர்கள் சரி ரைட்டு, இல்லை நாங்கள் எடப்பாடிகிட்ட போய் பேசுகிறோம் அப்படின்னு பேசினா எடப்பாடி காட்டி என்ன பண்ணுறான்னு, என்னை யாருமே சந்திக்கலை அப்படின்னு சொல்லி அந்த நபர்களை அவமானப்படுத்துகிறோன்னே டெல்லி மேலும் கடுப்பாயிட்டாங்க. கடுப்பானா எடப்பாடி தூக்கி வெளியே போடுங்கன்ட்டாங்க. அப்போ எடப்பாடி வந்து ஸ்ட்ராங்காக உட்காந்துருக்காருங்க, எல்லாரும் இருக்காம கட்சியை உடைக்க முடியாது அப்படிங்கும்போது அப்போ ரெட்டலையை நாங்கள் பிடிக்கிடுவோம். பிடிக்கிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அதிமுக போங்கா போயிடும். நாங்களாக பார்த்து ஒரு ஆளை கூப்பிட்டு ஓபிஎஸ் மாதிரியோ இல்லை சசிகலாவோ இல்லை வேறு யாராவது ஒரு நபரை கொடுத்து ரெட்டலையை கொடுத்துட்டு அதுதான் அதிமுகன்னு சொல்லி இவங்களை பூராத்தையும் வெளியே துரத்திடுவோம், நீங்களும் போகிறதுனா போயிருங்கன்னொடனே தங்கமணி, ரங்கமணி, வேலுமணி எல்லாம் பயந்து போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ரைட் ஐயா முதலாளி நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் பார்த்து செய்யுங்க, இப்போதைக்கு கட்சிக்கு ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் நீங்கள் தான் பொதுச் செயலாளராக இருக்கீங்க, எங்களுக்கு அறிவிக்கப்படாத பொதுச் செயலாளர் நீங்கள் தான், நீங்கள் பார்த்து எதை வேணாலும் நீங்களும் பெரிய ஜீவி முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு வந்துட்டார். சின்ன ஜிகிட்ட சொல்லிட்டு வந்துட்டாங்க. சொல்லிட்டு வந்தோடனே அவர் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறார், இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே நீ சொல்லலை அப்படின்னா என்ன நடக்குது பாருன்னொடனே அப்பயும் எடப்பாடி சொல்லலை. ஆனால் எடப்பாடி ரகசியமாக என்ன பண்ணுறாப்புலன்னா, தன்னுடைய மகனை அனுப்பி அமித்ஷா மகன்கிட்ட பேச வைத்து, ஐயா யாரை வேணாலும் சேர்த்துக்கிறோம், நாங்கள் கூட்டணியில் வரோம், ஆனால் இந்த சசிகலா தினகரன்லாம் ஓபிஎஸ்லாம் தயவு செய்து வெளியில் இருக்கட்டும், நான் உங்களோட கூட்டணி வரேன்னு அதெல்லாம் கிடையாது. ஓட்டு செதறுது. போன எம்பி எலெக்ஷனில் பார்த்தேன்ல தினகரனுக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்தது அப்படின்னு. அப்படி வந்து ஆயிரம் ஓட்டு கூட அதிமுக ஓட்டு செதறக்கூடாது, எல்லாம் ஒன்றா இருந்தீங்கன்னா வாங்க, இல்லைன்னா உங்களை தூக்கிடுவோம்னு சொல்லி எடப்பாடி சொன்ன உடனே கடைசியில் எடப்பாடி இறங்கி போயும் அவர்கள் ஒத்துக்கல. இப்போ செங்கோட்டையனை கொண்டு வந்துட்டாங்க. இது எடப்பாடிக்கு முழுசாக தெரியாது செங்கோட்டையன் தான் வரப்போறாருன்னு. ஆனால் செங்கோட்டையனை வைத்து அழகாக காய் நகர்த்தி இவர் தான் பொதுச் செயலாளர் என்கிற அந்தஸ்துக்கு வரப்போகிறார், அடுத்த தலைமை ஏற்க போகிற ஒரு அதிமுக அவர் தான், எடப்பாடியை தூக்கி வெளியில் எறிஞ்சிருவாங்க, மித்த எல்லா அதிமுகவினரும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியில் இருப்பாங்க அப்படின்றது தான் அவர்கள் சொன்ன தகவல். அதற்கு ஏற்றவாறு போயிட்டுருக்கு. இப்போ ரெண்டு நாளாக இப்போ நம்ம அன்னைக்கு சொன்னோம், நீங்கள் எல்லாருமே ஜென்ரலாக என்ன நினச்சிருப்பீங்கன்னா, ஏதோ ஜெயலலிதா படம் எம்ஜிஆர் படம் போடாதனால செங்கோட்டையன் பண்ணிட்டாருன்னா அது கிடையாது. ஜெ செங்கோட்டையன் தான் வருங்கால பொதுச் செயலாளரோ தலைவரோ இவன் தலைமை ஏற்பார் அதிமுகவுக்கு, பிஜேபியோட கூட்டணி அப்படின்றது தான் நம்ம ஏற்கனவே சொன்னது. அதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இன்னைக்கு போய் செங்கோட்டையன் அப்பாவுவை, அதாவது ஜ சபாநாயகர் திமுகவை சேர்ந்த சபாநாயகரை சந்திப்பதற்கான காரணம் என்ன, ரெண்டு நாளில் இரண்டு முறை சந்திச்சிருக்காரு அப்படின்ற போதே நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் ஒரு அக்கா சுக்கா மிரட்டல் தான். என்னென்னா இப்போ எடப்பாடிக்கு அறுபதுக்கு மேற்பட்ட எம்எல்ஏக்கள் ப இதில் அதிமுகவில் இருந்தாலும் எத்தனை பேர் நம்மளை விட்டுட்டு போக போகிறாங்கன்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதற்காக தான் செங்கோட்டையன் போய் சும்மா போய் அவரை சந்திச்சுட்டு வர்றாரு. யார்? சபாநாயகர் சந்திச்சுட்டு வர்றாரு. இதில் அல்ல எடுத்த எடப்பாடிக்கு என்ன நடக்குதுன்னே தெரில. கட்சிக்குள்ளே செங்கோட்டையன் நம்ம கூப்பிட்டாலும் வரமாட்டார், பேசவும் மாட்டுறாரு, நம்ம கூப்பிட்ட கூட்டத்துக்கும் வரமாட்டாரு, ஏன்னா நம்ம பணத்தையும் போடுறது கிடையாது. அப்படிங்கும்போது எடப்பாடிக்கு என்ன நடக்குதுன்னே புரியலை. ஸோ இதுதான் நம்ம சொன்னதுதான் நடக்க போகுது. என்னென்னா இதுதான் டெல்லியோட பிளானு. ரெட்டலையை பிடுங்கிட்டு ஏன்னா செங்கோட்டையனை ப பதவியில் வைத்து விட்டு எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து வைப்பாங்க. அதில் எடப்பாடி இருக்கிறதுனா இருக்கலாம், அவருக்கு துணை துணை பொதுச் செயலாளரை ஏதோ ஒரு பதவி தந்து டம்மி ஆக்கிடுவாங்க. அதை மீறி அது வேண்டாம்னு சொன்னால் எடப்பாடியை கழட்டி விட்டுட்டு அப்படியே ரெட்டலையோட செங்கோட்டையன் தலைமை ஏற்பார். இல்லை எடப்பாடி ஏதாவது கல்வி வேலை கொடுத்து அங்கே இங்கேயும் போ போனால் எலெக்ஷன் கமிஷனில் சொல்லி ரெட்டலையை முடக்கி விட்டுட்டு தேர்தலுக்கு முன்பாகவே இன்னொரு மூணு மாதத்தில் பொதுச் செயலாளராக கட்சி த சட்டத்திட்டத்தின்படி அதை ஃபஸ்ட்டு அந்த பேப்பரை நம்ம தான் வெளியிட்டோம். எப்படின்னா எம்ஜிஆர் காலத்தில் பொதுச் செயலாளரை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்று ஒரு பைலா இருக்குது. அந்த பைலா படி ஸ்டேட் ஃபுல்லாகவே மாவட்ட மாவட்டந்தோறும் செங்கோட்டையன் தான் பொதுச் செயலாளருக்கு நிற்கிறாருன்னு சொல்லி அவருக்கு வாக்களிக்க வைத்து அவரை வெற்றி பெற வைத்து ரெட்டலை அவர் கையில் கொடுத்து பிடிச்சிருவாங்க. இதை சிம்பிளாக டிரான்ஸ்ஃபர், அதாவது அப்படியே சத்தம் இல்லாமல் டிரான்ஸ்ஃபர் ஆனால் எடப்பாடியை விட்டுருவாங்க. ரைட்டா? பதவி தரலைன்னா கூட பிரச்சனை பெருசாக வராது. ஆனால் எடப்பாடி இதில் ஏதாவது சிக்கல், வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்க, மூணு ரெண்டு எவ்வளவு அஞ்சுன்னுவா, மூணு ரெண்டு ஏழு, இது புருஷன் கணக்கு, அஞ்சுன்றது ஓன் கணக்கு, இதில் ஏதாவது மிஸ் ஆன அப்படியே உன்னை தூக்கிடுவோன்ற கதையாக தான் எடப்பாடி இப்போ சொல்லி வச்சுருக்காங்க. இது கூட்டணி யாரோட, இவனுக்கு எதிரி யாரு? திமுக. கூட்டணி யாரோட? பிஜேபி. இதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கும். இதில் நீ எங்கேயாவது மிஸ் ஆன தூக்கிடுவோன்ட்டாங்க. ஸோ விரைவில் ஜிபிஎஸ் இப்போயே சொல்லிட்டு இருக்கார்ல, எங்களுக்கு திமுக தான் எதிரி எதிரி எதிரின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக ஒரு டேக்லைன் கொண்டு வந்திருக்காப்புல, எங்களுக்கு திமுக தாங்க எதிரி, வேறு யாருமே எதிரி இல்லைன்னு. அடுத்து இதே வாய் சொல்லு, ஏன் பாஜகவோட சேர்ந்தா என்ன அப்படின்னு அடுத்து அதுக்கு தான் செல்லூர் ராஜை வச்சு பேட்டி கொடுக்க வச்சுருக்காங்க. ஒரு லாபி டிவியில் பேட்டி கொடுக்க வச்சு தொண்ணூறு சதவீத அதிமுக தொண்டர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பிஜேபியோட கூட்டணி போட விரும்புகிறாங்களாம் அப்படின்னு இந்த அறகுறை செல்லூர் ராஜை வச்சு சொல்ல வச்சுட்டு அதை அப்படியே டேக் ஃபார்வர்ட் பண்ணி யாருன்னா தினகரன் பார்த்தீங்களா, எடப்பாடியை தவிர எல்லா தொண்டனும் ஏதோ தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது தொண்டனும் வந்து நாங்கள் வந்து பிஜேபியில் சேர்றேன்னு சொன்ன மாதிரி செல்லூர் ராஜு என்கிற ஒரு காமெடியனை வைத்து ஒரு பேட்டி கொடுக்க வச்சு அதை பேஸ் பண்ணி தினகரன் சொல்கிறாப்புல, பார்த்தீங்களா பார்த்தீங்களா செல்லூர் ராஜு கூட சொல்கிறார். செல்லூர் ராஜுனா பெரிய ஞானியா இல்லை அதிமுகவோட ஒட்டுமொத்த தொண்டர்களோட பிரதிநிதியா? ஸோ அதை பேஸ் பண்ணி தினகரன் ஒரு பேட்டி பார்த்தீங்களா, தொண்ணூத்தொம்பது சதவீதம் தொண்டர்கள் பாஜக தான் விரும்புகிறாங்க எடப்பாடியை தவிர. எனவே இதுதான் இது அடுத்த லாபி. அடுத்து எனவே எடப்பாடியை தூக்கி போட்டோம்னு சொல்லி இவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்து பிஜேபியோட போய் மொத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் டோட்டலாக நாசமாக போயிடுவாங்க. அதோட அதிமுகவும் காலி ஆயிரும். மக்கள்கிட்ட இருந்து அது அதிமுக வந்து விலகி சென்று விடும். பிஜேபியோட சேர்ந்தால் நிச்சயமாக தமிழ்நாட்டு அதிமுகவினர் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அதிமுக மட்டும் நின்னா பரவாயில்ல, பிஜேபியோட சேர்ந்தால் என்ன நாசமாக போகுதுன்றதை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். அப்போ நம்ம சந்திப்போம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இது இப்படி இப்படி தான் நடக்க போகுதுன்னு, இப்படி தான் நடக்கும். செங்கோட்டையன் தலைமை இருக்க போகிறாரு. இபிஎஸ் ஒழுங்காக போகல, எல்லோரோடையும் சேரலை அப்படின்னா இபிஎஸ்ஸும் காலி அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த சசிகலா, தினகரன் எல்லாமே இபிஎஸ், ஓபிஎஸ் எல்லாம் ஓபிஎஸோட எல்லாம் சேர்த்தா மட்டும்தான் இபிஎஸ் கட்சியில் தொடர்ந்து நீடிப்பார். இல்லைன்னா அவரை தூக்கி போட்டு மீதி எல்லாத்தையும் இணைச்சு இந்த கட்சி கட்சி வந்து வேறு ரூபத்தில் போயிட்டுருக்கும் பாஜக பாஜக கூட்டணியில் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஸோ இதுதான் நடக்க போகுது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.